அன்பார்ந்த கும்பம் ராசி கும்பம் லக்னம் பெண் ஆண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அற்புதமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அபரிவிதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்மசனி சஞ்சார காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கு வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறதா என்று பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பன்னிரண்டு ராசிகளிலேயே நவகிரகங்களும் பெருமளவு சாதகமாக இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சனிபகவான் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்மசனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான பல்வேறு வகையான சிக்கல்கள் தடைகள் தாமதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஆனால் ஜென்மராசியில் ஆட்சிபலன் பெற்று ராசியின் அதிபதியாக விரையாதிபதியாகவும் சனிபகவான் இருக்கிறார். எனவே சில சமயங்களில் சனிபகவானால் நற்பலன்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் கவனத்துடன் செயல்பட்டால் மட்டும்தான் அவற்றை பெற முடியும் என்பதை தெளிவாக சனிபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனிபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை உத்தியோகம் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் செலுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சில தவறுகள் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட தொழில்துறை வியாபாரத்துறையில் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும்.
உத்தியோகம் ரீதியாக உணர்ச்சிவசப்பட்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீத பொறுமைகளும் நிதானங்களும் மிக முக்கியமாக இந்த வார காலகட்டத்தில் தேவைப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக ஒத்துழைப்பு சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினரிடம் கிடைக்கவில்லை என்றாலும் இந்த காலகட்டத்தில் சற்று வளைந்து கொடுத்து நடந்து கொள்ளுதல் நல்லது. விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து செல்லுபவர்கள் எப்போதும் கெட்டுப்போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக எதிர்கால நன்மைக்காக தற்போது விட்டு கொடுத்து செல்வது என்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. உணர்ச்சிவசப்பட்டு சில தவறான முடிவுகளை எடுக்கும்போது அவற்றால் சிரமங்கள் ஏற்படுமே தவிர நன்மைகள் எதுவும் இருக்காது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த காலகட்டத்தில் அகல கால் வைக்க வேண்டாம். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கிரகங்களின் பிறப்பிடமாகவும் முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியனும் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் உங்களுடைய ராசிநாதனான சனிபகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரும் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இவர்களுடன் புத்திகாரகனான கல்விகாரகனான வித்தைகாரகனான புதன் பகவானும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய புதனாதிபத்திய யோகம் நிறைந்து கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிப்பதற்கான தெளிந்த அறிவாற்றல் புதன் பகவானால் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டும்தான் அவைகள் சாத்தியமாகும். இல்லை என்றால் பல்வேறு வகையான தடைகளையும் சங்கடங்களையும் அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே அவ்வாறான பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதீதமான விழிப்புணர்வுகள் தேவை. ஏனெனில் சூரிய பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை ஆளுமைதன்மையை அதிகாரத்தை மற்றும் கம்பீரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், மேலும் பல சலுகைகள், பொறுப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்களில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். தாமதங்கள் ஏற்பட்டாலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் அவை சாதகமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியிலிருப்பதால் உணர்ச்சிவசப்பட வேண்டாம், பொறுமையுடன் செயல்படுதல் சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் இன்னும் சில மாதங்களில், அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் குருபகவானிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்ற நிலையில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படுகிறது.
ஏனெனில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் எந்த இடத்திலிருந்தாலும் அவர் பெரிய அளவிற்கு எந்தவிதமான சிரமங்களையும் கொடுக்க மாட்டார். அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில்தான் தாமதங்களோ தடைகளோ ஏற்படலாம். அப்படிப்பட்டவர் கிட்டத்தட்ட முழுமையாக தன்னுடைய சஞ்சார காலகட்டத்தை கடந்துவிட்டதால் இனி குருவிடமிருந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிரமங்களை குரு விலக்கிவிடவிருக்கிறார். குருபகவானுடைய ஆதிக்கம் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதாக இருந்தாலும் ஏழரை சனியின் ஜென்மசனியாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல இனிமையான சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக சாயா நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு தனஸ்தானத்திலிருப்பது திடீர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சில விஷயங்கள் எதிர்பாராத நேரங்களில் திருப்புமுனைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை ராகு பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது அஸ்தமத்திலிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பீதிகளும் மனதில் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகளையும் கற்பனையான பீதிகளையும் தோற்கடிக்க வேண்டுமென்றால் கேதுவின் அமைப்பை உணர்ந்து கண்டிப்பாக நேர்மறையான சிந்தனைகளை எண்ணும்போது மட்டும்தான் அதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனென்றால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான விசேஷ தருணங்களில் கேதுவின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கேது பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலிருப்பதால் விழிப்புணர்வுடனிருந்தால்தான் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இல்லையென்றால் தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள்தான் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். அவற்றை தவிர்ப்பது கடினம். அவற்றை முதலீடுகளாகவோ அல்லது சுப செலவுகளாகவோ மாறினால் நன்மைகள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு வீண்விரய செலவு என்று தெரிந்தும் அவற்றை தவிர்க்க இயலாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இந்த காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை உச்சம் பெற்ற விரயத்திலிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். என்றாலும் விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் பகவானுடன் இணைந்து சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் அலைச்சல் அதிகரிக்கலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டாலும் கூட சிறு சிறு ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுதல் நல்லது. மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கவுள்ளதால் நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய சனிபகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்தவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் செய்தல் சிறப்பு. இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.